இன்னமும் என் பேத்திய வர காணுமே. அடியே பொன்னம்மா, ஏ பொன்னம்மா, ஒரு போன் அடிச்சு கேளும் டீ, எங்க வந்துட்டு இருக்கா ஒண்ணு.
ஏம்மா வாசல்ல உட்காந்து கத்திக்கிட்டே இருக்க? இரு வாரேன்.
ஏட்டி என் பேத்திக்கு ஒரு போன் அடிச்சு கேளும் டீ, நேரம் ஆயிட்டு இன்னும் வர காணோம்.
11 மணிக்கு மேலே தானே அவ வருவான்னு சொன்னேன். 8 மணில இருந்து இங்கேயே குத்த வச்சுட்டு உட்காந்துருக்க. சொன்ன கேளு, உள்ள எந்திரிச்சு வா.
என் பேத்தி வாராளான்னு பார்த்துட்டு அவளை கூட்டிட்டு தான் உள்ள வருவேன், நீ போட்டி.
அப்ப நீ இங்கேயே இருமா. என்னைய ஏன் சும்மா சும்மா கூப்பிட்டுட்டே இருக்கா? உள்ள வேலையை பார்க்க வேண்டாமா? சமையல் பண்ணிக்கிட்டு இருக்கேன், எவ்வளவு வேலை இருக்கு, எல்லாத்தையும் போட்டு போட்டு வர முடியுமா? சும்மா சும்மா கூப்பிடாதம்மா.
என் புள்ளைய காணுமேன்னு தேடிக்கிட்டு இருக்கேன், உனக்கு எங்க டீ வலிக்குது?
உன் பேத்தி வந்தா இங்க தானே வருவா, வேற எங்கேயுமே போயிட போறா. பேசாட்டி ஈரேன், மாப்பிள்ளை தானே கூட்டிட்டு வராரு, வருவாங்க மெதுவா. மதுரையில இருந்து கிளம்பி வர வேண்டாமா? சரி, நீ இங்கேயே உட்காந்துட்டு இருக்காத, உள்ள வா. உள்ள வந்து வெங்காயம் பூண்டெல்லாம் கொஞ்சம் உரிச்சுதா. ஆளுக்கு ஒரு வேலையை பார்த்தா சீக்கிரம் முடியும். வாமா வேலையை முடிப்போம்.
நான் என் பேத்தி வராம உள்ள வர மாட்டேன். என் பேத்தி இப்ப வந்துருவா. நீ வேணா பூண்டு வெங்காயத்தெல்லாம் கொண்டு வந்து தாய் இங்க வச்சு உரிச்சுக்கிட்டு இருக்கேன்.
நீ ஒன்றும் உரிச்சு தராண்டாமா, நீ இங்கேயே இருந்து பாரு, அவ வாராளா வரலையான்னு. என்னைய வாச்சு வேலையை பார்க்க விடுமா, நேரம் ஆயிட்டு இருக்கு, சும்மா சும்மா கூப்பிட்டுக்கிட்டே இருக்காத.
இவளை கூப்பிட்டுட்டாமா, என்ன அவரத்துக்கு வாரா.
ஒன்னு சொல்ல வழியில்ல உன்கிட்ட. போ, நான் என் வேலையை பார்க்கேன்.
போட்டி போட்டி. நமக்குன்னு ஒரு போனை வாங்கி வச்சுக்கணும், ஒரு டச்சு போனு. இவளெல்லாம் போட்டு தாங்க வேண்டியது இருக்கு. ஒரு போனை பேசாம வாங்கி வச்சுக்கிட்டா நாம நினைச்ச நேரம் வீடியோ காலில் போட்டு பேசிக்கிற வேண்டியதுதான். ஏன் பேத்தியும் பேரனும் வந்துட்டாவோ? ஏன் பொண்ணம்மா, சீக்கிரம் ஆரத்தி தட்டை எடுத்துட்டு வாட்டி. வாழ்க்கையில நிம்மதியே இல்லைங்க. இப்ப நான் என்ன கேட்டுட்டேன்? எப்ப பார்த்தாலும் கூட்ட தொடைக்க பாத்திரம் கழுவ சமைக்க இதே வேலையோட இருக்கமே, ஒரு டூருக்கு கீரு கூட்டிட்டு போயிடக்கூடாதுன்னு கேட்டேன். இது ஒரு குத்தமா? அதுக்கு கேட்காரு, உங்க அப்பா வீட்டெல்லாம் இருக்கும்போது டூருக்கு போனேன்னு கேட்காரு. எங்க அப்பா வீட்டுல நான் டூருக்கு போல, என்னைய கூட்டிட்டு போல. ஏன் நீங்க கூட்டிட்டு போனா என்ன? எங்க அப்பா வீட்டுல என்னை ராணி மாதிரி வச்சுக்கிட்டாங்க, நீங்க என்ன என்னை ராணி மாதிரியா வச்சுட்டு இருக்கீங்க? டூருக்கு போற ஆசையே போயிருச்சு இவரால.
இவ என்ன இப்படி புலம்பிட்டு இருக்கா? நாம அப்படியே ஓடிடுவோம். நைட்டு வரைக்கும் வீட்டுக்கு வரக்கூடாதுடா சாமி.
வீட்லயும் கூட மாட நிக்க மாட்டேக்காரு. எப்ப பார்த்தாலும் ஒத்தையிலேயே நம்மளே வேலை பார்த்து சாக வேண்டியதா இருக்கு. என்ன வாழ்க்கடா சாமி இது. பாத்திரத்தை கழுவி கமத்தி அந்த ஈரம் கூட காயல, அதுக்குள்ளேயும் சிங்கில இவ்வளவு காட்டு பாத்திரம் கிடக்கு. ஏ உமாலோ, உமா, ஆ எக்கா உள்ள வாங்க, கிச்சன்ல நிக்கேன். ஏட்டி நீ இன்னும் கிளம்பலையா மலர் வீட்டுக்கு? அங்க விருந்தில்ல கிளம்பணும்க்கா. எங்க இந்த வீட்டு வேலையே இன்னும் முடியல. அங்க இருங்க, பாத்திரத்தை கழுவி கமத்திட்டு வீடை தான் போய் தூத்துட்டு வந்தேன். அதுக்குள்ளேயும் சிங்கில இவ்வளோ காண்டு பாத்திரம் எங்க இருந்துதான் இப்படி சேருதுன்னு தெரியல. அதெல்லாம் அப்புறம் கழுவிக்கலாம் டி. மலர் வந்துட்டா, நான் வர வழியில காரை பார்த்துட்டு தான் வந்தேன். வா போய் பார்த்துட்டு வருவோம் அவளை. எங்க நீங்க போவாங்க, இதெல்லாம் கழுவி வச்சுட்டு வாரேன். இந்த பாத்திரத்தை பார்த்தாலே தலை சுத்துதுக்கா. நீ எப்படி கவலைப்படுற? அக்கா நான் இருக்கேன். யாம் இருக்க பயமேன், இந்த கீதா இருக்க பயமேன்.
என்ன இந்த நாலு முடி ஓவரால பேசுது? ஒருவேளை இந்த பாத்திரத்தெல்லாம் கழுவி தர போதோ? எப்படியோ கழுவி போட்டு வந்தா நல்லது தானே. ஆட்டும்க்கா, அப்பா வந்து கழுவுங்க. நீங்க வேணா தேய்ச்சி போடுங்க, நான் கழுவுறேன். உன்னால முடியும் டீ உமா, கழுவு. உன்னாலே முடியாதென்று ஊரே சொல்லும் நம்பாதே போய், பரிதாபம் காட்டும் எந்த வர்க்கத்தையும் நம்பாதே. சிங்கப்பெண்ணே சிங்கப்பெண்ணே ஆனினமே உன்னை வணங்குமே. நாலு முடி பாத்திரம் கழுவி தரேன்ட்டு இப்ப என்ன பண்ணிட்டு இருக்க? அடி லூசு, உனக்கு யார் பாத்திரம் கழுவி தரேன்னு சொன்னா? நான் எங்க வீட்லயே வேலை பார்க்க மாச்சப்படுவேன். உன்னைய மோட்டிவேட் பண்ண உமா. என்னது உன்னைய மோட்டிவேட் பண்ணேன்டி? கடகடன்னு பாத்திரத்தை கழுவி போடு, நான் இங்க நின்று இப்படி பாடிக்கிட்டே இருக்கேன். சுத்தம் விளங்குச்சு. நீங்க போங்க, நான் பின்னாடியே வாரேன். அப்ப சீக்கிரம் சட்டப்பட்டுன்னு வா. இன்னைக்கு விருந்து எப்படி இருக்க போதோ? கறி குழம்பு வாசம் ஆஹா.
வாங்க மாப்பிள்ள வாங்க. மலரு வா.
வாங்க தம்பி. இடி மலரு எப்படி இருக்க? அக்காவை மறந்துட்டியா என்ன?
அட நீ வேற அம்புஜக்கா, டெய்லி உன்னை தேடிட்டு இருக்கேன்.
எட்டி மாப்பிள்ளைய உள்ள கூட்டிட்டு வா.
ஆ வாரேம்மா. அப்பாவே எங்க?
அப்பா இலை வாங்க போயிருக்கிட்டி, இப்போ வந்துரும்.
அத்தை நல்லா இருக்கீங்களா? பாட்டி, அம்புஜக்கா எல்லாரும் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கும் அப்பு.
நல்லா இருக்கோம்யா, நீங்க உள்ள வாங்க.
இதுல இருந்துக்கோங்கப்பா, ஜூஸ் எடுத்துட்டு வந்துடுறேன்.
எப்பப்பா சேலையை கலட்டினதுக்கு அப்புறம் தான் நிம்மதியா இருக்கு.
ஏண்டி சேரி போட்டுட்டு இருந்தா என்ன?
அதை கட்டிட்டு யார் இருக்கிறது? மூச்சு முட்டிருச்சு எனக்கு. நீங்க வேணா கட்டிட்டு இருந்துக்கோங்க.
லூசு, இதெல்லாம் பழகிக்கணும்.
ஆ ஹரி வலிக்குது, ஏன் இப்படி கொட்டுறீங்க? இருங்க எங்க அம்மாட்ட சொல்லி கொடுக்க. அம்மா
சாரி சாரி மலர், சும்மா விளையாட்டுக்கு கொட்டினேன்டி, உனக்கு வலிச்சிருச்சா என்ன?
இல்ல வலிக்கவே இல்ல. பாருங்களேன் கொட்டி போட்டு வலிக்குதா இல்லையான்னு. இருங்க ஹரி, இந்த மாப்பிள்ளை அடிக்கிறாரு அப்படின்னா எங்க அப்பாட்ட சொல்லி கொடுக்குறேன்.
சின்ன பிள்ளை மாதிரியே இருக்காத மலர்.
நான் சொல்லி கொடுத்தே தீருவேன்.
ஐயோ, நான் உனக்கு ஐஸ்கிரீம் வாங்கி தரேன்ப்பா, ப்ளீஸ் விட்ரு.
ஆ அது
ஏய் இங்க திரும்புடி, இன்னுமா சமாதானம் ஆகல நீ.
என்னம்டி மலரு ஒரே சத்தமா கேட்டுட்டு இருக்கு?
அது ஒன்றும் இல்லை அம்புஜக்கா. ஐ பால் பாயாசம்.
ரெண்டு பேரும் இந்த பாயசத்தை குடிச்சிட்டு இருங்க, சமையல் ரெடி ஆயிட்டே இருக்குது, சீக்கிரம் சாப்பிடலாம்.
பொறுமையாவே பண்ணுங்கக்கா, ஒன்னும் அவசரம் இல்ல.
இருந்தாலும் டைம் ஆயிட்டு இருக்குல்ல, பசிக்கு உள்ள உங்களுக்கும். மலர் அங்க எப்படி இருக்கா? சேட்டை பண்றாளா? உங்களெல்லாம் நல்லா பாத்துக்கிறாளா?
அட அம்புஜக்கா, நீ பொண்ணு வீட்டுக்காரி, எங்க வீட்டு பிள்ளைய நல்லா பாத்துக்கிறீங்களான்னு தான் கேட்கணும். நீ பாட்டுக்கு புசுக்குன்னு அவர்கிட்ட அவ உங்களை நல்லா பாத்துக்கிறாளான்னு கேக்குறீங்க.
ஏடி உன்னைய பத்தி எங்களுக்கு தெரியாதா? நீ என்னென்ன சேட்டை பண்ணுவ, என்னென்ன குறும்பு பண்ணுவேன்னு. அவர் உன்னை நல்லா தான் வச்சிருப்பாருன்னு நல்லா தெரியும் எங்களுக்கு.
அப்படி சொல்லுங்கக்கா.
அட பாவிகளா, என்னைய பார்த்தா எப்படி தெரியுது உங்களுக்கு?
அம்மா சேலை கட்டியிருந்தல்ல எங்கடி?
இப்பதான் அதெல்லாம் கழட்டி வீசினேன்.
கச கசன்னு இறுக்கி புடிச்சுக்கிட்டு என்னமோ மாதிரி வந்துட்டு அம்புஜக்கா. அம்மா உமா கீதாலாம் எங்க?
வருவாளுங்க வருவாளுங்க, வீட்டில் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வருவாங்க. மலர் தங்கம், பாயசம் நல்லா இருக்கா? மாப்பிள்ள நீங்க குடிங்க, என்ன வச்சுக்கிட்டே இருக்கீங்க?
ஆ குடிக்கிறேன் பாட்டி.
உங்க ஆச்சியை பார்த்தனா இன்னைக்கு காலையில 8 மணில இருந்து இந்த வாசப்படியிலேயே தான் உட்காந்துருக்கு, நீ வருவ வருவேன்னு.
அப்படியா ஆச்சி? நான் தான் 11 மணிக்கு மேலே தானே வருவேன்னு ஃபோன் பண்ணி சொன்னேன்.
எங்க சொல்றதை கேட்டுச்சு, என் பேத்தி இப்போ வந்துருவா அப்போ வந்துருவான்னு ஒவ்வொரு கார்லாம் போகும்போது எட்டி எட்டி பார்த்துட்டு உட்காந்துருக்கு வாசப்படியிலேயே.
ஆச்சி என் மேலே எவ்வளோ பாசம் வச்சிருக்கேன். பேசாட்டி நீயும் என் கூட வந்து இருந்துக்கோ. ஏன்
<laughs> அதெல்லாம் வேணாம் டி, நீ இங்க 4 நாள் இருக்க தானே செய்வ. மறு வீடு முடியவும் நாங்க ஊருக்கு போயிருவோம் டி, தாத்தாவை கூட்டிட்டு.
ஏன் ஆச்சி ஊருக்கு போற?
ஆச்சி என்ன சொல்றீங்க? இருக்க வேண்டியதுதானே, அங்க ஒத்தையில இருந்து என்ன செய்ய போறீங்க? இவ்வளவு நாள் இருந்தாச்சுலம்மா போதும். அங்க ஆடு மாடு கிடக்கு, தோட்டம் துறவுலாம் கிடக்கு, பார்க்கணும்லம்மா. யாரு பாக்கா? இன்னொரு ஆள்கிட்ட ஒப்படைச்சிட்டு வந்திருக்கேன் மாட்டெல்லாம். ரெண்டு பேரும் பாயாசத்தை குடிச்சு முடிங்க போ, சீக்கிரம் சாப்பிட வேற செய்யணும்ல.
பாயாசம் ரொம்ப ருசியா இருக்கு, யாரு பண்ணது?
சந்தேகமே இல்லை, இது அம்புஜக்கா பண்ணுது.
ஓ அப்படியா? எப்படி இவ்வளோ கரெக்டா சொன்ன?
இவ முக்காவாசி அம்புஜா வீட்டில தான் இருப்பா. இங்க இருக்கிறத விட அங்கதான் ரொம்ப நேரம் இருப்பா.
சொல்லிருக்கா பாட்டி.
ஆமா தம்பி, எப்பவும் இங்க இருக்கிறத விட அங்கதான் ரொம்ப நேரம் இருப்பா. சுவாணி அப்பா எங்கேயும் வெளியூருக்கு போனாலும் அங்கேயே தூங்கிடுவா.
அப்படிங்களா?
மலர் எனக்கு தங்கச்சி மாதிரி பாத்துக்கோங்க.
அம்புஜம் எல்லாமே ரெடி ஆயிட்டு இங்கேயே வச்சு பரிமாறிடுவோமா?
ஆ சரிங்க போனமாக்கா, அப்ப இங்கேயே டேபிள் எடுத்துட்டு வந்து போட்டுருவோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சோலோ குயின் பி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னைக்கான மோட்டிவேஷன், பிரச்சனையின் வீரியம் அதிகரிக்கும் போதுதான் அதிலிருந்து வெளிவருவதற்கான எளிமையான வழிகள் நம் கண்களுக்கு தெரிய தொடங்கும். ஸோ பிரச்சனை பெருசாச்சுன்னா பயப்படாம இருங்க, அது உங்களுக்கு நல்ல ஒரு முடிவு பெற்றுத்தரும். உண்மைகள் சில நேரங்களில் தொலைந்துதான் போகுமே தவிர ஒருபோதும் தோற்று போகாது. நன்றி.